ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்று மிக மிக ஒரு முக்கியமான நாள். இன்று ஏற்றக்கூடிய மிகவும் முக்கிய பாஞ்சராத்திர தீபம் இன்று கார்த்திகை தீபத்தின் மூன்றாவது நாளில் ஏற்ற வேண்டும். அந்த தீபம்னா என்ன, எப்படி ஏற்றணும், இன்று அந்த தீப வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்வது, இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீப திருநாள் அப்படின்றது 3 நாட்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. முக்கியமாக இந்த கார்த்திகை தீபத்தின் மூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த பாஞ்சராத்திர தீப வழிபாடு அனைவரும் தவறாமல் அவரவர்களுடைய வீட்டில் பண்ணணும். முக்கியமாக இன்றைய தினம் பௌர்ணமியும் இருக்கின்றது. 4/12/2025 பௌர்ணமி திதியும் சேர்ந்து இருப்பது கூடுதல் விசேஷம். சரி, இந்த பாஞ்சராத்திர தீபம்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகத்தை காத்த நாளை தான் நம்ம விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு கொண்டாடுவோம். இந்த நாளில் நம்ம ஏற்றுகின்ற தீபத்திற்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்ற பெயரும் இருக்கு. இது கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு முன்றைய நாள் நம்ம என்ன பண்ணுவோம்னா பரணி தீபம் ஏற்றுவோம். கார்த்திகை தீபத்திற்கு முன்றைய நாள் நம்ம பரணி தீபம் ஏற்றுவோம். அடுத்தது இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை நாளில் மகாதீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். மூன்றாவது நாள் பௌர்ணமி திதியில வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பாஞ்சராத்திர தீப வழிபாடு நம்ம தவறாமல் பண்ணுவோம். ஒவ்வொரு வருடமும் இதுதான் வழிமுறை. இதை தான் நம்ம தொன்று தொட்டு பின்பற்றிக்கிட்டே வரோம். இந்த தீப திருநாள் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திருக்கார்த்திகை தீப நாளாக நம்ம கொண்டாடுவோம். இந்த நாள்ல ஜோதி வடிவமாக சிவன் காட்சி தந்ததாக ஐதீகம். இந்த நாள்ல சிவ வழிபாடு செய்து விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்யறது அப்படின்றது நமக்கு முக்தியை ஏற்படுத்தும், புண்ணியங்களை பெற்றுத்தரும். முக்கியமா எப்படி நம்ம இந்த மகா தீப திருநாளை கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடணுமோ அதே மாதிரி தாங்க இந்த பாஞ்சராத்திர வழிபாடையும் நம்ம பண்ணணும். அந்த தீபத்தையும் நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணணுங்க. இதற்குன்னு ஒரு கதை இருக்கு. அதாவது ஒரு முறை பிரம்மதேவர் சரஸ்வதி தேவிக்கு தெரியாம யாகம் ஒன்று நடத்தினார். அதை தெரிஞ்சுக்கிட்டு கோபமடைஞ்ச சரஸ்வதி தேவி அரக்கனை அனுப்பி யாகத்தை தடுக்க முயற்சி செய்தாங்க அப்படின்றது ஐதீகம். அரக்கனும் யாகத்திற்கு தடங்கல்கள் ஏற்படுத்த இந்த உலகத்தையே இருளில் மூழ்கடிக்க செய்தான். இதனால பிரம்மதேவன் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இருளை போக்கினார், அந்த அரக்கனையும் வதம் செய்தார் அப்படின்றது ஐதீகம். அதனால மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த தினத்தை தான் நம்ம விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு கொண்டாடுறோம். இதைத்தான் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தை ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாளில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்ற பெயர் இருக்குது. இது கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்திற்கு முக்கியமாக இந்த நாள் இருக்குங்க. பரணி தீபம், இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் இந்த பாஞ்சராத்திர தீப வழிபாடு அனைவரும் செய்யணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த தீப வழிபாட்டை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது பெருமாள் கோவில்களில், எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. இதற்கு பெருமாள் தீபம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குங்க. நமக்கு மன நிம்மதி கிடைக்கணும், செல்வ வளம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பாஞ்சராத்திர தீப நாளன்னைக்கு மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம வழக்கமாக வீட்டில் எத்தனை தீபம் வேணாலும் நீங்கள் ஏற்றலாங்க. அதாவது குறைந்தது 5 தீபம் தவறாமல் ஏற்றுங்க. ஆனால் வாசலில் 2, பூஜை அறையில் 5, 10, 15 கணக்கே இல்லாமல் தீபங்கள் ஏற்றலாம். அதாவது சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உரிய வழிபாடு தான் இந்த வழிபாடு. பூலோக வைகுண்டம் அப்படின்னா இந்த திருமாலுடைய திவ்ய தேசங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது ஸ்ரீரங்கம் தான். ரங்கநாதர் கோவில்லையும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் விமர்சையாக இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. எல்லா உயிர்களும் நலன் பெறணும், செல்வ வளம் கிடைக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னுட்டு இந்த தீப வழிபாட்டை செய்வாங்க. கார்த்திகை தீப திருநாள் அப்படின்றது தொடர்ந்து 3 நாட்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. சரி, நம்ம வீட்டில் எந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்னைக்கு தவறாமல் அனைவரும் 2 அகல் விளக்கில் பசுனை ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும் பூஜை அறையில். ஒன்று மகாலட்சுமியாகவும் ஸ்ரீதேவியாகவும், இன்று மற்றொன்றை நீங்கள் விஷ்ணுவாகவும் பாவித்து இந்த தீப வழிபாட்டை அனைவரும் பூஜை அறையில் இன்றைய தினம் ஏற்றணும். அதற்கப்புறமா நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றுறீங்களோ அது உங்களுடைய வழக்கம்தான். நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்கள் விஷ்ணுவையும் தாயாரையும் ஜோதி ஸ்வரூபமாக இன்று தரிசித்து இறைவனுடைய அருளாசியை பரிபூரணமாக பெற வேண்டும். அதனால் இன்று திருக்கார்த்திகை தீப திருநாளான மூன்றாவது நாளில், அதாவது முதல் நாள் பரணி தீபம், இரண்டாவது நாள் மகாதீபம், இன்று மூன்றாவது நாள் இந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி அனைவரும் விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற வேண்டும். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.